அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை கிழக்கு தாம்பரம் சந்தோஷபுரத்திலிருந்து உங்கள் ஜோதிடர் ஆனந்தன். எல்லாம் அல்ல இறையருளாலும் எனது குருநாதர்கள் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களின் ஆசியோடும் ஆய்க்குடி யோகராஜா அவர்களின் ஆசியோடும் இந்த பதிவை உங்களுக்காக பதிவிடுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் அடிப்படை வகுப்பில் நவாம்சத்தை பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போது நவாம்சம் வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, நவாம்சம் எப்படி வந்து ராசி கட்டத்தை பேஸ் பண்ணி நவாம்சம் எப்படி உருவாக்கப்படுது, ரெண்டு அமைப்பை இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நவாம்சத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு அதுக்கு நவாம்சத்தை போடுறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரங்கள் எவை அது தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரத்தினுடைய கிரகங்கள் எவை, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் மூன்று மூன்று நட்சத்திரத்துக்கு ஒரு கிரகம் பிரித்து கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்தெந்த கிரகம் அதிபதியாக வராங்க, உரித்தான கிரகம் அப்படின்னு அது பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அந்த நட்சத்திரங்கள் வந்து ராசி கட்டத்தில் எப்படி அமைச்சிருக்காங்க, இந்த மூணு அமைப்பும் நீங்கள் தெரிஞ்சாதான் நவாம்ச கட்டத்தை நீங்கள் எப்படி தயாரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும். அப்போது அந்த அமைப்பின்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் நட்சத்திர அடிப்படையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்குது. அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகஷீடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. 27 நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 9 கிரகங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. அது எப்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேது முதல் கிரகமாக வரும், சுக்கிரன் ரெண்டாவது கிரகமாக வரும், சூரியன், அதுக்கடுத்து சந்திரன், அதுக்கடுத்து செவ்வாய், அதுக்கடுத்தது ராகு, அதுக்கடுத்தது குரு, அதுக்கடுத்தது சனி, அதுக்கடுத்தது புதன் வரும். இப்போ இந்த ஒரு குழந்தை பிறக்கும்போது எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோ அந்த கிரகத்துடைய தசை, இந்த 9 கிரகங்களுடைய எந்த கிரகம் வருதோ அந்த கிரகம் தான் முதலாவது தசையாக ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த திசை ஒன் பை ஒன்னாக இந்த ஆர்டர் மாறாமல் ஒன் பை ஒன்னாக வந்துட்டு இருக்கும். இப்போ கேது தசை பார்த்தீங்கன்னா 7 வருஷம் நடக்கும், சுக்கிர தசை 20 வருஷம் நடக்கும், சூரிய தசை 6 வருஷம் நடக்கும், சந்திரன் 10 வருஷம் நடக்கும், செவ்வாய் 20 வருஷம் நடக்கும், சாரி செவ்வாய் 7 வருஷம் நடக்கும், ராகு 18 வருஷம் நடக்கும், குரு 16 வருஷம், சனி 19 வருஷம், புதன் 17 வருடம் வந்து ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து அது ஒன் பை ஒன்னாக அந்த ஆளுமை வருடங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பில் மொத்தம் 120 வருடங்கள் நடக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 9 கிரகங்களுக்கும் கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன் இந்த ஆர்டர் மாறக்கூடாது, அது மட்டும் முக்கியமாக. கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் இந்த வரிசைப்படி கிரகங்கள் வந்து நட்சத்திரங்களை வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம் வந்து கேதுனுடைய நட்சத்திரமாகும், பரணி, பூரம், பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரமாகும், கார்த்திகை, உத்திரம், உத்ராடம் சூரியனுடைய நட்சத்திரம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம் சந்திரன் நட்சத்திரம், மிருகசீடம், திருவாதிரை, அவிட்டம் செவ்வாய் நட்சத்திரம், திருவாதிரை, சுவாதி, சதயம் ராகுடைய நட்சத்திரம், புனர்பூசம், விசாகம், புரட்டாதி குருடைய நட்சத்திரம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி சனியுடைய நட்சத்திரம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி புதனுடைய நட்சத்திரம். இப்போ இந்த கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 நட்சத்திரம் பிரித்து கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ராசி கட்டத்தில், இந்த நட்சத்திரங்கள் ராசி கட்டத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசியில் பார்த்தீங்கன்னா அஸ்வினுடைய 4 அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் 4 பாதம், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் இருக்கும். ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை 3 நட்சத்திர பாதமும், ரோகிணியுடைய 4 நட்சத்திர பாதமும், மிருகசீருடைய 2 நட்சத்திர பாதம் இருக்கும். மிதுனத்தில் பார்த்தீங்கன்னா மிருகசீடம் 2 நட்சத்திரம், திருவாதிரை 4 நட்சத்திரம், புனர்பூசம் 3 நட்சத்திரம் இருக்கும். கடகத்தில் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 1 நட்சத்திரம், பூசம் 4 நட்சத்திரம், ஆயிலி 4 நட்சத்திரம் இருக்கும். அதே மாதிரி மகம் 4 நட்சத்திரம், பூரம் 4 நட்சத்திர பாதம், உத்திரம் 4 நட்சத்திர பாதம் சிம்மத்தில் இருக்கும். கன்னியில் பார்த்தீங்கன்னா உத்திரத்துடைய 3 நட்சத்திர பாதமும், அஸ்தத்துடைய 4 நட்சத்திர பாதமும், சித்திரையோட 2 நட்சத்திர பாதம் இருக்கும். அதே மாதிரி துலாமில் பார்த்தீங்கன்னா சித்திரனுடைய மீதி இருக்கக்கூடிய 2 நட்சத்திர பாதமும், சுவாதி 4 பாதமும், சுவாதினுடைய 3 நட்சத்திர பாதமும் இருக்கும். விருச்சகத்தில் பார்த்தீங்கன்னா விசாகத்துடைய மீதி இருக்கக்கூடிய 1 பாதமும், அனுசத்துடைய 4 பாதமும், கேட்டுடைய 4 பாதமும் இருக்கும். அதுக்கடுத்து மூலம் தனுசுல பார்த்தீங்கன்னா மூலம் நட்சத்திரத்துடைய 4 பாதமும், பூராட நட்சத்திரத்துடைய 4 பாதமும், உத்திராடத்தில் 1 பாதமும் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மகரத்தில் உத்திராடம் 3 பாதமும், திருவோணம் 4 பாதமும், அவிட்டத்துடைய 2 நட்சத்திர பாதமும் இருக்கும். கும்பத்தில் பார்த்தீங்கன்னா அவிட்டத்துடைய மீதி இருக்கக்கூடிய 2 பாதமும், சதயத்துடைய 4 பாதமும், புரட்டாதி 3 பாதமும் இருக்கும். ரேவதி மீனத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாதியுடைய 1 பாதமும், உத்திரட்டாதி 4 பாதமும், ரேவதியுடைய 4 பாதமும். இந்த நட்சத்திரங்கள் வந்து ராசியில் பிரித்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பேசிக் கிளாஸில் பார்த்தோம். இப்போ அது மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்குது. ஒவ்வொரு ராசியிலும் பார்த்தீங்கன்னா 2.25 நட்சத்திரம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஒரு நட்சத்திரத்தை மொத்தம் 4 பாகமாக பிரிச்சிருக்காங்க. ஏன்னா 27 நட்சத்திரத்தை இந்த 12 ராசிகளில் பங்கு போட்டு கொடுக்கறதுக்காண்டி 4 பாதமாக பிரித்தாங்க. 27 × 4 பிரிக்கினா 108 பாதம் வரும். அப்போ அந்த 108 பாதத்தை 12 ராசியால் வகுத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் 9 பாதம். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியிலும் பார்த்தீங்கன்னா கூட்டினீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தையும் கூட்டினீங்கன்னா மொத்தம் 9 பாதங்கள் வரும். அப்போ அந்த இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நட்சத்திரத்தை பார்த்தோம், நட்சத்திரத்துடைய இது பார்த்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திர பாதம் பார்த்தீங்கன்னா 3.20 டிகிரி சொல்லுவாங்க. அப்போது ஒரு ராசியில் 9 நட்சத்திரம் பாதம் இருக்குது. 9 நட்சத்திர பாதம்னா கிட்டத்தட்ட 3 9 27, 3 20 60, 9 2 18, 180. இது வந்து 3 டிகிரி வரும். இது முழுசமண்டு, இது கலை. அப்போ இந்த 3 டிகிரி கூட்டினீங்கன்னா 30. அதாவது ஒரு நட்சத்திர பாதம் 3.20 டிகிரி, 9 நட்சத்திர பாதம் கூட்டினீங்கன்னா 30 டிகிரி. ஒரு ராசி வந்து பார்த்தீங்கன்னா 30 டிகிரி இல்லைங்களா? மேஷ ராசி 30 டிகிரி, ரிஷப ராசி 30, இப்படி எல்லா ராசியும் வந்து 30 30 டிகிரியாக இருக்கும். இப்போ இந்த ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராசியை பார்த்தீங்கன்னா 9 பாகமாக பிரிச்சிருக்காங்க. 9 பாகமாக பிரிக்கும்போது பார்த்தீங்கன்னா ராசி கட்டத்தை 9ஆக பிரிக்கும்போது 1 2 3 5 6 7 8 9 வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி மேஷராசின்னு எடுத்துக்கலாம். இது மேஷராசின்னு கணக்கு வச்சுக்கோங்க. அஸ்வினி இது வரலாம், அஸ்வினி வரும். இங்கேருந்து பரணி வரும். இங்கே வந்து கிருத்திகை 1ஆம் பாதம் வரும். அஸ்வினி 1, அஸ்வினி 2, அஸ்வினி 3, அஸ்வினி 4. இந்த இடத்துல பரணி 1, பரணி 2, பரணி 3, பரணி 4, கிருத்திகை 1ஆம் பாதம். இப்போ மொத்தத்தையும் கூட்டிங்கன்னா 9 பாதம் வந்துடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஒவ்வொரு ராசியிலையும் இந்த நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஒவ்வொரு நட்சத்திர பாதங்கள் 9 பாதங்களை போட்டிருக்காங்க. இப்போ ஒரு ராசியில் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்குது, சந்திரன் இருக்கு, சூரியன் இருக்குது, சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நவாம்சம் எதுக்கு பயன்படுதுன்ற பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசி கட்டம் வந்து 9 பாகமாக பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு பாகமும் பார்த்தீங்கன்னா 3.20 டிகிரி. அப்போது 9 பாதம் சிக்கட்டு 30 டிகிரி வந்துடும். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த 30 டிகிரி கொண்ட இந்த ராசியில் மூணு கிரகங்கள் இருக்கும்போது இந்த கிரகங்களுக்குடைய இடைப்பட்டுள்ள தூரம் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த நவாம்சம் நமக்கு பயன்பட போகுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து அஸ்வினி 1ஆம் பாதத்தில் இருக்கார். அஸ்வினி 1ன்னு வச்சுக்கலாம், அஸ்வினி 1. சுக்கிரன் வந்து பரணி 1ல் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. புதன் வந்து கிருத்திகை 1ல் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போது ராசியில் சூரியன் வந்து இந்த ராசி கட்டத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மூணு இந்த மேஷ ராசியில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது நவாம்சமாக வச்சுக்கலாம். ஓகேங்களா? சூரியன் வந்து அஸ்வினி 1, சுக்கிரன் வந்து பரணி 1, புதன் வந்து கிருத்திகை 1ஆம் பாதத்தில் இருக்கு. இப்போது இப்படி இருக்கிற பட்சத்தில் நவாம்சத்தில் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா எப்படி எங்கே வருதுன்னு நம்ம கணக்கெடுக்க போகிறோம் இப்போ. அதாவது மேஷ ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் இருக்குது. ஓகேங்களா? அது என்ன நட்சத்திரம், எந்த நட்சத்திரத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி மேஷ ராசியில் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒன்றில் தான் அது இருந்தாகணும். ஓகேங்களா? இப்போ அஸ்வினி 1ஆம் பாதத்தில் சூரியன் இருக்குது, பரணி 1ஆம் பாதத்தில் சுக்கிரன் இருக்குது, கிருத்திகை 1ஆம் பாதத்தில் புதன் இருக்குது. அந்த அமைப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் ஃபில்அப் பண்ணிங்கன்னா இங்கே வந்து சூரியன் இந்த இடத்துல இருக்குது, சுக்கிரன் இந்த இடத்துல இருக்குது, புதன் இந்த இடத்துல இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இடைப்பட்ட தூரம் பார்த்தீங்கன்னா 3.20 இங்கே இருக்கு இல்லைங்களா? இது ஒரு 3.20, இது ஒரு 3.20, இது 3.10 10 டிகிரி தள்ளி இந்த இதில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 1 டிகிரியில் இருக்கா, 2 டிகிரியில், 3 டிகிரியில் இருக்கா, அது வரை இருக்குது. இப்போ அப்ராக்சிமேட்டாக 3.20 ஒரு இது வந்து 3.20 டிகிரி இல்லையா? இப்போ 3 அதாவது கிட்டத்தட்ட ஒரு நட்சத்திர தூரம் தாண்டி ஒரு நட்சத்திர தூரம், அதாவது ஒன்றாம் பாதம்னா ஒரு நட்சத்திர தூரம்னா 13.20 டிகிரி தள்ளி இருக்குது. இப்போ இப்படி இந்த இடத்துல இந்த கட்டம் போட்டு ராசியில் நமக்கு கொடுக்க மாட்டாங்க. சூரியன் வந்து அஸ்வினி 1ஆம் பாதத்தில் இருக்குது, சுக்கிரன் பரணி 1ஆம் பாதத்தில் இருக்குது, புதன் வந்து கிருத்திகை 1ஆம் பாதத்துலன்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம இப்படி பங்கு போட்டு இந்த இடத்துல போட்டு பார்த்து இப்படி கணக்கு போட்டால் தான் இது சூரியனுக்கும் சுக்கிரனுக்கு இடைப்பட்ட தூரம் வந்து பார்த்தீங்கன்னா 13.20 டிகிரி. அதே மாதிரி சுக்கிரனுக்கும் புதனுக்கும் இடைப்பட்ட தூரம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 13.20 டிகிரி. இப்படி தான் நம்ம போட்டு பார்த்து கணக்கு எடுக்கணும். இப்போ ஜாதகத்தை பார்க்கும்போது இப்படி கணக்கெல்லாம் போட்டுட்டு இருக்க முடியாது. அப்போ நவாம்சத்தில் பார்த்தாலே நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம சொல்லிடலாம். இப்போ நவாம்சத்தில் எப்படி இந்த கிரகங்கள் வரும் அதை பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா மேஷத்தில் இருக்கக்கூடிய அந்த 3 கிரகங்களும் நவாம்சத்தில் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா நவாம்சத்தில் எந்தெந்த நட்சத்திரத்தை பார்த்து எந்த கிரகத்துடைய நட்சத்திரத்தில் பார்த்துல இருந்தால் நவாம்சத்தில் இந்த கட்டத்தில் இந்த மேஷ ராசியில் வரும், ரிஷப ராசியில் வரும் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்முலா. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்து கேதுனுடைய நட்சத்திரத்தில் 3 நட்சத்திரம் பார்த்தோம் இல்லைங்களா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. கேதுனுடைய நட்சத்திரத்தில் 1ஆம் பாதம்னா இங்கே வரும், 2ஆம் பாதம் இங்கே வரும், 3ஆம் பாதம் இங்கே வரும், 4ஆம் பாதம் வரும். 1ஆம் பாதம் மேஷத்தில் வரும், 2ஆம் பாதம் ரிஷபத்தில் வரும், 3ஆம் பாதம் துலாமில் வரும், 4ஆம் பாதம் கடகத்தில் வரும். கேதுக்கு அப்புறம் என்ன ஆர்டர் பார்த்தோம்? சுக்கிரன். சுக்கிரனுடைய 1ஆம் பாதம் சிம்மத்தில் வரும், சுக்கிரனுடைய 2ஆம் பாதம் வந்து கன்னியில் வரும், சுக்கிரனுடைய 3ஆம் பாதம் வந்து நட்சத்திரத்துடைய 3ஆம் பாதம் வந்து துலாமில் வரும், சுக்கிரனுடைய நட்சத்திரத்துடைய 4ஆம் பாதம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் வரும். அதே மாதிரி சூரியனுடைய 1ஆம் பாதம் மீனத்தில் தனுசுல வரும், 2ஆம் பாதம் கும்பத்தில் வரும், மகரத்தில் வரும், 3ஆம் பாதம் வந்து கும்பத்தில் வரும், 4ஆம் பாதம் வந்து மீனத்தில் வரும். அப்போது அந்த ஆர்டர் பார்த்தோம் பாருங்க. இப்போ இந்த இடத்துல ஆர்டர் பார்த்தோம் பார்த்தீங்களா?
கேது சுக்கிரன் சூரியன் சந்திரன் இந்த ஆர்டர் பிரகாரம் தான் அதில் லைனில் லைனாக வரும். எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு 3 நட்சத்திரம், இதுக்கு ஒரு 3 நட்சத்திரம், இதுக்கு ஒரு 3 நட்சத்திரம் ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ வந்து கேதுனுடைய நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும், கேதுனுடைய நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும் அது ஒன்றாம் பாதம் இந்த இடத்துல வரும். கேதுனுடைய நட்சத்திரம் ரெண்டாவது பாதம் இங்கே வரும், மூன்றாம் பாதம் இங்கே வரும், நான்காம் பாதம் இங்கே வரும். கேதுக்கு அப்புறம் என்ன? சுக்கிரன். சுக்கிரனுடைய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கேதுனுடைய நட்சத்திரம், இது சுக்கிரனுடைய நட்சத்திரம், இது வந்து சூரியனுடைய நட்சத்திரம். ஓகேங்களா? அப்போது கேதுனுடைய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரும், மேஷத்தில் வரும், ரெண்டாம் பாதம் ரிஷபத்தில் வரும், மூன்றாம் பாதம் மிதுனத்தில் வரும், நாலாம் பாதம் கடகத்தில் வரும். சுக்கிரனுடைய ஒன்றாம் நட்சத்திரத்துடைய ஒன்றாம் பாதம் வந்து சிம்மத்தில் வரும், கன்னியில் ரெண்டாம் பாதம் வரும், துலாமில் மூன்றாம் பாதம் வரும், இதில் விருச்சிகத்தில் நான்காம் பாதம் வரும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய ஒன்றாம் பாதம் தனுசுல வரும், ரெண்டாம் பாதம் வந்து மகரத்தில் வரும், மூன்றாம் பாதம் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்தில் வரும், நான்காம் பாதம் மீனத்தில் வரும். இப்போ சூரியனுக்கு அப்புறம் சுக்கிரன் சூரியன் போட்டார், சுக்கிரன் சூரியன் போட்டார். அடுத்து சந்திரன். சந்திரனுடைய ஒன்றாம் பாதம் இங்கே வரும், ரெண்டாம் பாதம் இங்கே வரும், மூன்றாம் பாதம் இங்கே வரும், நான்காம் பாதம் இங்கே வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரன் போட்டாச்சு. அது செவ்வாயுடைய ஒன்றாம் பாதம் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் வரும். அதுக்கு அடுத்து 2 வந்து கன்னியில் வரும், 3 வந்து துலாமில் வரும், 4 வந்து விருச்சிகத்தில் வரும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு. ராகுடைய ஒன்றாம் பாதம் வந்து தனுசுல வரும், ரெண்டாம் பாதம் மகரம், மூன்றாம் பாதம் கும்பம், நான்காம் பாதம் மீனம். அதுக்கப்புறம் வந்து குருவுடைய ஒன்றாம் பாதம், குருவுடைய ஒன்றாம் பாதம் மேஷத்தில் வரும், ரெண்டாம் பாதம் ரிஷபத்தில் வரும், மூன்றாம் பாதம் வந்து பார்த்திங்கன்னா மிதுனம், நான்காம் பாதம் கடகம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சனியுடைய ஒன்றாம் பாதம் சிம்மத்தில் வரும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாதம் கன்னி, மூன்றாம் பாதம் துலாம், நான்காம் பாதம் விருச்சிகம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தனுசு, ரெண்டாம் பாதம் மகரம், மூன்றாம் பாதம் கும்பம், நான்காம் பாதம் மீனம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் போட்டோம் இல்லையா? கேது 1 2 3 4 கேது. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது சுக்கிரன் 1 2 3 4 சுக்கிரன். அதுக்கப்புறம் சூரியன் 1 2 3 4 சூரியன். அதுக்கு அடுத்து சந்திரன். இந்த இது ஆர்டர் பிரகாரம் நீங்கள் ஒன் பை ஒன்னாக போட்டிங்கன்னா இந்த கிரகங்கள் வந்து நவாம்சத்தில் ராசி கட்டத்தில் மேச ராசியில் சுக்கிரன் மேச ராசியில் இருக்கக்கூடிய அந்த 3 கிரகங்களும் எப்படி வருதுன்னு போட்டுடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் எடுத்தீங்கன்னா அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் இருக்குது. அஸ்வினி ஒன்றாம் பாதம் கேதுனுடைய நட்சத்திரம். இப்போ கேதுனுடைய ஒன்றாம் பாதம் எங்கே வருது? சூரியன் இங்கே இருப்பார்.
ஓகேங்களா? அடுத்து இப்போ சுக்கிரன் வந்து பரணி 1ஆம் பாதத்தில் இருக்குது. இப்போ வந்து பரணி 1ஆம் பாதம் எங்கே வருது? சுக்கிரனுடைய நட்சத்திரம் பரணி. பரணி 1ஆம் பாதம், சுக்கிரனுடைய நட்சத்திரம் 1ஆம் பாதம் எங்கே வருது? இந்த இடத்துல வருது. அப்போது சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பரணி 1ஆம் பாதம்னால ராசியில் மேசத்தில் இருந்தாலும் அம்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு வந்துடுவார். அப்போ அதே மாதிரி அடுத்து புதன் எடுத்துக்கிட்டீங்கன்னா புதன் வந்து சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கார். சூரியனுடைய நட்சத்திரம் 1ஆம் பாதம் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய 1ஆம் பாதம் இந்த இடத்துல வருது. இந்த இடத்துல அப்போது புதன் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய 1ஆம் பாதத்தில் வர்றதுனால புதன் வந்து இங்கே இருப்பார். அதாவது மேசராசியில் ஒரே கட்டத்தில் இருக்கக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் வந்து அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரத்தில் வந்ததுனால மேசத்தில் இருக்கிற சூரியன் அம்சத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து அஸ்வினியில் 1ஆம் பாதத்தில் இருக்கிறனால எங்கே இருக்கார்? மேசத்தில் இருக்கார். பரணி வந்து 1ஆம் பாதத்தில் இருக்கிறதுனால சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கார். கிருத்திகை 1ஆம் பாதத்தில் புதன் வந்ததுனால அவர் வந்து தனுசுல இருக்கார். அப்போது வந்து கிரகங்கள் வந்து ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த அமைப்பு பிரகாரம் அந்தந்த கட்டத்துக்கு போட்டுருவாங்க. இதுதான் அந்த அமைப்பு. ஓகேங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சூரியன் அஸ்வினி 1ஆம் பாதத்தில் இங்கே வருது. அஸ்வினி 2ஆம் பாதம்னு இருந்துன்னு வச்சிங்கன்னா சூரியன் இங்கே வந்துடுவார். அஸ்வினி 3ன்னா சூரியன் இங்கே இருப்பார். அஸ்வினி 4ன்னா சூரியன் இங்கே இருப்பார். அப்போது நட்சத்திர பாதம் மாறும்போது கிரகங்கள் வந்து ஒவ்வொரு கட்டம் மாறும். அப்போது ஒரு கட்டத்துக்கு 3.20 டிகிரி, இதுனா 6.40 டிகிரி, 3 கட்டத்துக்கு 10 டிகிரி, அப்புறம் 13.20 டிகிரி 4 கட்டத்துக்கு. அப்போது ஒவ்வொரு கட்டத்தையும் நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே ராசியில் இந்த இடத்துல இருக்கும்போது சூரியன் இங்கே இருக்கார், சுக்கிரன் இங்கே இருக்கார். இதுக்கு ரெண்டுக்கு பார்த்தா 4 கட்டம் தாண்டி இருக்குது. அப்போ 13.20 டிகிரி தள்ளி இருக்கார், ஒரு நட்சத்திர தூரம் தள்ளி இருக்கார். இதே வந்து சூரியன் 2ஆம் பாதத்தில் இருக்காங்கன்னா ஒரு 10 டிகிரி தள்ளி இருக்கார். இப்போது ஒவ்வொரு கட்டமும் 3.20 டிகிரின்னு கணக்கு வச்சுக்கணும். ராசியில் ஒரே கட்டத்தில் இருந்தாலும் அம்சத்தில் வந்து கட்டங்கள் மாறி வந்துடும். அப்படி வரும்போது ஒரு கட்டத்துக்கு 320 டிகிரி தள்ளி இருக்குன்னு கணக்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிரகம் ராசியில் இருக்கக்கூடிய டிகிரியின் அளவை அம்சத்தை வச்சு எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எவ்வளோ நெருக்கத்தில் இருக்குது, இல்லை எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு அம்சத்தில் வச்சு தெரிஞ்சுக்கலாம். இதுதான் அம்சம். அம்சம் இதுக்கு தான் பயன்படுது. இப்போ கிரகங்களுடைய தூரத்தை பார்ப்பதற்கு அம்சம் பயன்படுது. அப்புறம் இன்னொரு அமைப்புக்கு அம்சம் பயன்படுது. ரெண்டே அம்சத்துக்கு தான் அம்சத்தை பயன்படுத்தி பலன் சொல்கிறதுக்கு பயன்படுத்தணும். மற்ற எந்த இதுக்கும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்தினீங்கன்னா பலன் தப்பாக தான் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நவாம்சம் பார்த்தீங்கன்னா நவாம்சம் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கிரக தூரத்தை அளவிட, கிரக தூரம் கிரக தூரம் அளவீடு கண்டுபிடிக்கிறதுக்கு, தூரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுது. ரெண்டாவது சுப வர்க்கமா பாப வர்க்கமா, சுப வர்க்கம் அல்லது பாவ வர்க்கம், பாப வர்க்கம், இந்த ரெண்டுத்துக்கு தான் நவாம்சம் பயன்படுது. இப்போ சுப வர்க்கம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுபரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய, இப்போ நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா, நவாம்சத்தில் ராசியில் கிரகங்கள் தள்ளி இருந்தாலும் நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனோடு குரு சேர்ந்து இப்படி ஒன்றா வரும் ஒரு சில டைமில். அப்போ சுக்கிரனோடு சனி சேர்ந்து இருக்கும். அப்போ இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து சுபவர்க்கம் மாரி இருக்குது, சனி வந்து சுபவர்க்கம் மாரி இருக்குது. சுபவர்க்கம் இப்படி சேர்ந்து வரும்போது சுபவர்க்கம். அப்போ சுபவர்க்கமாக இப்போ சூரியன் சனி சுபவர்க்கம் மாரி இருக்கார், சுக்கிரன் வந்து பாபவர்க்கம். ஏன்னா இவர் வந்து சுபரோடு சேர்ந்துருக்காரு, சுக்கிரன் வந்து பாபரோடு சேர்ந்துருக்காரு இல்லையா? இப்போ சுபவர்க்கமா பாபவர்க்கமா, சுக்கிரன் வந்து பாபத்துவமாக இருக்காரு, சனி சுபத்துவமாக இருக்காருன்னு எடுத்துக்கலாம். இதே மாதிரி இங்கே சூரியன் சுபத்துவமாக இருக்காரு, குரு பாபத்துவமாக இருக்காருன்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த அமைப்பில் சுபவர்க்கம் பாபவர்க்கம் பார்க்கறதுக்கு பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் கிரகங்கள் வந்து ராசி கட்டத்தில் சுபத்துவம் கணிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கிற பட்சத்தில் இந்த ராசி கட்ட நவாம்சத்தில் கிரகங்கள் வந்து குருவுடைய வீட்டில் இருந்தால் சுபவர்க்கம் ஜாஸ்தி, சுக்கிரனுடைய வீட்டில் இருந்தால் அதோட கொஞ்சம் கம்மி, புதனுடைய வீட்டில் இருந்தால் அதோட கம்மி, அதுக்கப்புறம் சூரியனுடைய வீட்டில் இருந்தால் அதோட கொஞ்சம், புதனுடைய வீட்டில் இருந்தால் கம்மி, சுக்கிரன் சூரியனுடைய வீட்டில் அதோட கொஞ்சம் கம்மி, அதுக்கப்புறம் செவ்வாயுடைய வீட்டில் இருக்கும்போது அதனுடைய கம்மி, சனி வீட்டில் இருக்கும்போது ரொம்ப கம்மியாக சுபத்துவமாக இருப்பார். அப்போ சுபத்துவ அளவீடை எப்படி நம்ம பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, குருவுடைய வீடான தனுசு 100% சுபத்துவத்தில் இருப்பாங்க, சுபத்துவத்தில் ஒரு கிரகம் இருக்கும். அதுக்கு அடுத்து குருவுடைய இன்னொரு வீடான மீனம் 80% சுபத்துவத்தில் இருக்கும். அதே மாதிரி சுக்கிரனுடைய துலாம் வீடு வந்து 80% சுபத்துவம். சுக்கிரனுடைய இன்னொரு வீடான ரிஷபம் வந்து 60% சுபத்துவம். புதனுடைய கன்னி வீடு 60% சுபத்துவம். புதனுடைய மிதுன வீடு 40% சுபத்துவம். சூரியனுடைய சிம்ம வீடு 30% சுபமாக இருக்கும். அந்த கட்டத்தில் கிரகங்கள் இருந்ததுன்னா நவாம்சத்தில் கிரகங்கள் இவ்வளோ இத்தனை பர்சன்டில் சுபத்துவம்னு எடுத்துக்கலாம். அளவீடு அவ்வளோ நல்லது பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்குன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி விருச்சிகத்தில் 25%, மேஷத்தில் 20% சுபத்துவம், மகரத்தில் 20%, கும்பத்தில் 10%. இருக்கிறதுலே கும்பம் இது. அந்த கடகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா 0லேருந்து 100% வருவாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதக கட்டத்தில் ஒரு குழந்தை பிறக்கிற சமயத்தில் அது வளர்பறையில் பிறந்திருக்கா தேய்பிரையில் பிறந்திருக்கான்னு பொறுத்து, அது வந்து வளர்பறையாக இருந்ததுன்னா சுபம் இருந்து 0லேருந்து பௌர்ணமியாக இருந்ததுன்னா 100% இருக்கும். பௌர்ணமிக்கு முன்னாடி இருந்ததுன்னா 90%ல் இருக்கும். பௌர்ணமிக்கு 2 நாளைக்கு முன்னாடி இருந்ததுன்னா 80% இருக்கும். அப்படியே அதாவது சுபத்துவ, அதாவது பௌர்ணமி அமாவாசையிலேருந்து பௌர்ணமி போக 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 அதனுடைய சுபத்துவ அளவீடு கூடிக்கிட்டே போகும். அதே மாதிரி பௌர்ணமிலேருந்து கீழே இறங்கி வர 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 சுபத்துவ அளவீடு குறைஞ்சிக்கிட்டே வரும். சந்திரனுக்கு மட்டும் அந்த அமைப்பு பார்த்துக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் ராசி கட்டத்தில் சூரியன் இங்கே இருக்காருன்னா சூரியன் 100% சுபத்துவமாக இருக்கார் நவாம்சத்தில் இருக்கும்போது. சூரியன் அதாவது சுக்கிரன் இந்த இடத்துல இருக்காருன்னா 60% சுபத்துவமாக இருக்கார் நவாம்சத்தில். அப்போ வந்து நவாம்சம் எதுக்கு பயன்படுதுன்னா ரெண்டே ரெண்டு அமைப்புக்கு மட்டும்தான். வேறு நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா கிரகத்துடைய அளவீடு எத்தனை கிரகம் ஒரு கட்டத்துக்கு 3.20 டிகிரி தூரம், கிரகங்கள் வந்து எத்தனை டிகிரி இடைவெளியில் இருக்குது. ஒரே கட்டத்தில் இருந்தால் 3.20 டிகிரி நெருக்கத்தில் இருக்குது. ரெண்டு கட்டம் இருந்தால் ஒரு கட்டம் தாண்டி தான் 3.20 டிகிரி தள்ளி இருக்குது. ரெண்டு கட்டம் தாண்டி தான் 6.40 டிகிரி தள்ளி இருக்குது. அப்படி கணக்கு எடுத்துக்க வேண்டியதுதான். கிரகங்களுடைய தூரத்தை அளவிடுறதுக்கு இந்த நவாம்சம் பயன்படுது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சுப வர்க்கம் மாரி இருக்கா, பாப வர்க்கம் இருக்கா. சுப வர்க்கம்னா சுப பலனை பண்ண போகுது, பாப வர்க்கம்னா பாப பலனை பண்ண போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 40% வரலும் சுப வர்க்கம் தான். அது கீழே தான் சுப வர்க்கம். அதாவது நற்பலன் பர்சன்டேஜ் அளவு, நற்பலன் பர்சன்டேஜ் அளவு தான். நற்பலன் பர்சன்டேஜ் சதவீத அளவு தான். நற்பலன் சதவீத அளவு தான் இப்போ நம்ம இந்த ராசி நவாம்ச கட்டத்தில் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இப்போது கும்பத்தில் இருந்தால் 10% தான் நற்பலன், மகரத்தில் இருந்தால் 20%. ஒரு கிரகம் வந்து கும்பத்தில் இருந்தால் 10%, மகரத்தில் இருந்தால் 20%, மேஷத்தில் இருந்தால் 20% நற்பலனை செய்யும். இதில் விருச்சிகத்தில் இருந்தால் 25%, சிம்மத்தில் இருந்தால் 30%, மிதுனத்தில் இருந்தால் 40%, கன்னிலையும் ரிஷபத்தில் இருந்தால் 60% பண்ணும், துலாமத்துலேயும் மீனத்தில் இருந்தால் 80% பண்ணும், தனுசுல இருந்தால் 100% நற்பலன் பண்ணக்கூடிய அமைப்பில் இந்த கிரகங்கள் வரும். அதாவது இது இரண்டு அமைப்பு தான். ஒன்று வந்து சுபரோட சேர்ந்திருக்காரா பாபரோட சேர்ந்திருக்காரா அந்த அமைப்பு பார்க்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கிரகங்களோட இடைவெளி எவ்வளோ இருக்குன்னு, நெருக்கத்தில் இருக்கா தூரமாக இருக்கா. நல்லது பண்ணக்கூடிய கிரகங்கள் ரொம்ப நெருக்கமாக இருந்தால் நல்லது சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் தள்ளி இருந்துன்னு வச்சுக்கோங்க, 30 டிகிரி கொண்டாலும் ஒரு 20 15 டிகிரிக்கு மேலே தள்ளி இருந்தால் நல்லது பண்ணக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பண்ண முடியும். பக்கத்தில் இருந்தால் நிறைய பண்ணுவாங்க, டிஸ்டன்ஸில் இருந்தால் கொஞ்சம் தான் கிடைக்கும் இல்லையா? அதே மாதிரி அந்த அமைப்பில் நவாம்ச அமைப்பு இப்படி தான் உருவாகுது. ஓகேங்களா? இதை மட்டும் புரிஞ்சிக்க போதும். நவாம்சத்தில் ரெண்டே ரெண்டு அம்சம் தான். இதில் வந்து நவாம்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் என்ன பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா நவாம்சத்தில் உங்களுக்கு வந்து நவாம்சத்தில் ரெண்டே அம்சத்து தான். நவாம்சத்தில் கேந்திர கோணம் கிடையாது. கேந்திர கோணம் இல்லை, கேந்திரம் இல்லை, கோணம் இல்லை. 6, 8, 12 மறைஞ்சிடுது, அதுவும் கிடையாது. பார்வை அதுவும் கிடையாது. லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்துல இருக்குது, லக்னத்துலேருந்து 5ல் இருக்குது, 6ல் இருக்குது, 7ல் இருக்குது, 8ல் இருக்குது, அதெல்லாம் கிடையாது. வந்து என்னென்னா தூரம், இடைவெளி, கிரக இடைவெளி, கிரக இடைவெளி எவ்வளோ, கிரகம் நல்லது பண்ணுமா கெடுதல் பண்ணுமா, கிரகம் நல்லதா, நல்ல அமைப்பா கெட்ட அமைப்பா, நல்ல அமைப்பு சதவீதம், சுபரோட சேர்ந்திருக்கா பாபரோட சேர்ந்திருக்கா, சுபரோட பாபரோட, இந்த அமைப்பு மட்டும்தான் இதில் பார்க்கணுமே தவிர கேந்திர கோணம் இல்லை, 6 8 12 இல்லை, பார்வை இல்லை, உச்சம் நீச்சம் இல்லை, தான பலம் கிடையாது, உச்சமாக இருக்குது, நீச்சமாக இருக்குது கிடையாது, நீச்சமாக இருக்குது கிடையாது, பகையாக இருக்குது கிடையாது, ஆட்சியாக இருக்குது கிடையாது. இப்போ நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு அமைப்பு தான். கிரகங்களுடைய இடைவெளி தூரமும் அந்த கிரகம் நல்லது பண்ணக்கூடிய சதவீத அளவு எவ்வளோ இருக்குது அதை மட்டும் கணிக்கிறதுக்கு தான் அந்த நவாம்சத்தை பயன்படுதே தவிர இப்போ வந்து மற்ற அமைப்புக்கு எதையும் நவாம்சத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா பலன் துல்லியமாக வராது. நான் சொன்ன அமைப்பின்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா பலன் துல்லியமாக வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பில் நவாம்சத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து ஒரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பு கிரகங்களுடைய செயல்பாடுகள் என்ன, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிரக வீடுகளுடைய செயல்பாடுகள் என்னன்னு பார்க்கலாம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வகுப்புகள் ராசி, கிரகங்கள், ராசிகள், கிரகங்கள், நட்சத்திரங்கள், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லக்னம் பார்த்தோம். இன்றைக்கி நவாம்சம் பார்த்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய செயல்பாடுகள் என்ன, வீடுகள் 12 ராசிகளினுடைய செயல்பாடுகள் என்ன, லக்னப்படி வரக்கூடிய பாவங்களுடைய செயல்பாடுகள் என்ன, அடுத்த வகுப்புல இருந்து தொடர்ந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக.